Hello, welcome to M S P Vela channel. நான் இன்னைக்கு பெரிய வெங்காயத்தை வச்சு ஒரு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்ட போகிறேன். இது வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைடிஷாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இங்கே டூர் போனால் கூட நீங்கள் வந்து இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். இது வந்து ரெண்டு மூணு நாளைக்கு நல்லாயிருக்கும். பாக்ஸில் கொண்டு போனால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மூணு மாதத்துக்கு கூட கெடாது, ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வெங்காய தொக்கு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம் உளிச்சு கழுவி வச்சுருக்கேன். நடுவில் இருக்கிற இந்த நாற்பதில் எடுத்து வச்சுட்டேன். ஒரு ஏழு பல் பூண்டு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன், கறிவேப்பிலை, நல்லெண்ணெய் தாளிக்கிறதுக்கு. இந்த தொக்கெல்லாம் வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லா வாசமாக இருக்கும். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பெரிய வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லெண்ணெய் சூடாகிட்டுருக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு சீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன் இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். சீரகம் பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன் அதிலே போட்டுக்கலாம். பாருங்க, க பருப்பு நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வெங்காயம் ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டு அதை போட்டுக்கலாம். இப்போ இதிலேயே வந்து ஒரு ஏழு பல் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளி அதை இதில் போட்டுக்கலாம். நல்லா வணங்கணும். வணக்கிட்டு கட். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிட்டுருக்கு. இடைவிடாமல் சற்று நேரத்துக்கு ஒருக்கா கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா வணக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு முன்னாடி போட்டிருக்கணும், மறந்துட்டேன். உப்பு போட்டு வணக்குனீங்க வெங்காயம் சீக்கிரம் வணங்கிடும். இப்போ இதில் வந்து ஒரு எட்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காஷ்மீரி மிளகாய் இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கலாம், கலர் கூடுதலாக இருக்கும். எட்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகம் வேணும்னா இன்னும் ரெண்டு மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா வணங்கணும். பாருங்க, வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். பாருங்க, மிக்ஸி ஜாரில் எல்லாத்தையும் போட்டாச்சு. இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா மஞ்சடிச்சு. இந்த அளவுக்கு மஞ்சா போதும். இப்போ நாம் வந்து தாளிச்சிடலாம். பண்ணிக்கிட்டேன். அந்த வெங்காயம் வணக்கினதுலேயே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, வேணும்னா இன்னும் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயிலேயே ஊற்றுங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயில் தாளிச்சா தொக்குல வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இல்லை ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இதை கறிவேப்பிலை போட்டு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் அரைச்ச விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் அரைச்ச விழுதை வந்து இதில் சேர்த்துட்டேன். வந்து இதில் வந்து பெருங்காயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கி விடணும். இது தண்ணி ஊற்ற தேவையில்லை. தண்ணி ஊற்றாமே வணக்கினாலும் நல்லாயிருக்கும். இது மிக்சி ஜாரில் வந்து கழுவி கொஞ்சம் ஊற்றினா ஊற்றிக்கலாம். நான் மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி கழுவிருக்கேன், அதை இதில் ஊற்றிடுறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரல நல்லா வணக்கணும். இப்போ இந்த டைமில் உப்பு பார்த்துட்டு கூட தூள் உப்பு நீங்கள் போட்டுக்கலாம். கல்லுப்பு போடக்கூடாது, தூள் போட்டுக்கோங்க, பார்த்தா கரையும்.
பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் வணக்கலாம். இன்னும் கொஞ்சம் சுண்டணும். அப்போ தான் வந்து ரெண்டு மூணு மாதம் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ரெண்டு மூணு மாதம் வரையும் கூட கெடாது. நல்லா சுண்டணும். அடியில் ஒட்டுச்சுன்னா மறுபடியும் கூட நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இங்கே ஆயிலே செய்யணுன்னா கூட ஆயில்லையே எல்லாமே தாளிச்சிக்கலாம். இப்போ தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு அல்வா பதத்துக்கு ரெடி ஆகி வந்திருக்கு. இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, அருமையான ஒரு வெங்காய தொக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இந்த வெங்காய தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி தோசை சாதம் சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். புளி போட்டிருக்கனால ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் வரையில் கூட நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். நான் ஏற்கனவே சின்ன வெங்காயத்தில் தொக்கு செய்திருக்கேன். அது வந்து பச்சையாக வணக்கி பச்சையாக அரைச்சி அப்புறம் வணக்கி விட்டுருப்பேன். இது வந்து எல்லாத்தையும் வணக்கி, பெரிய வெங்காயம் வந்து எல்லாத்தையும் வணக்கி விட்டு அப்புறம் வர அரைச்சிருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக் பட்டனை கிளிக் பண்ணி ஆள்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.